தேடுறோம் இல்லைங்களா? நான் யாருன்னு தேட துவங்குகிற போது தான் நமக்கு அந்த ஞானத்திற்கான ஒரு வேட்கை. நம்ம உலகத்தில் பிறந்து இறந்து பிறந்து இறந்து உலகுகிற போது நமக்கு இது என்ன இப்படியே போயிட்டுருக்கே, இது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் மனதிலே தோன்ற ஆரம்பித்தாதான் தத்துவ ஞானத்தை பற்றி ஒரு ஆராய்ச்சி ஆன்மாவுக்கு தோன்றும். அப்படி ஆன்மாவுக்கு இந்த தத்துவ ஞானத்தை பற்றி ஆராய்ச்சி தோன்றுகிற போது அவரவர் செய்த வினைக்கு ஏற்ப அந்த தத்துவ ஞானம் விளங்கும். சைவ சித்தாந்தத்தை பிடித்து கொள்ளணும்னா அதற்கு மிகப்பெரிய தவம் வேண்டும். அது முன்னை பிறப்புகளிலே தவம் இருந்தால் அந்த தத்துவ ஆராய்ச்சி செய்கிற உயிர் எங்கே வந்து சேரும்? சைவ சித்தாந்தத்தில் வந்து சேரும். அதற்கு நமக்கு எட்டாம் நூற்பால சித்தியாரில் ரொம்ப அழகாக சொல்லுவார். எத்தனை படிகளை கடந்து வந்தால் இது சைவத்திறத்தினை அடைவர்பர். சைவத்திறத்தினை அடைவர், அதில் சரியை கிரியா யோகங்களை செய்து செலுத்திய பின் ஞானத்தால் வீட்டை அடைவர் என்று ரொம்ப பெரிய பட்டியல் சொல்றார். காடுகளில் புக்குழந்தும் இதெல்லாம் செஞ்சு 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 வந்தாதான் எங்கே வேத புராணம் மிக தெளிந்தும் ஆரணங்கள் தெளிந்தும் அருங்கலைகள் பலகற்றும் எல்லாம் கடந்தாதான் எங்கே வந்து சேருவாங்க? சைவ சித்தாந்தத்துக்கு வருவாங்கன்னு சித்தியாரில் ரொம்ப விளக்கமாக சொல்றார்.